Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்யோகினி திட்டத்தின் கீழ் வந்து மூன்று லட்சம் ரூபாய் வந்து கடன் உதவி வந்து தராங்க மத்திய அரசு. இதில் பார்த்தீங்கன்னா மானியமாக ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து நீங்கள் கட்ட தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நீங்கள் கட்டினால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இதுக்கு தகுதி, எப்படி நீங்கள் விண்ணப்பம் செய்யணும், இதற்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசால் வந்து இந்த பெண்களை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான். முதன்முறையாக கர்நாடகாவில் தொடங்கப்பட்டது. தற்போது அனைத்து மாநிலங்களிலும் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்யோகினி திட்டம். இது வந்து ஒரு லோன் ஸ்கீம் தான். ஸோ இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா பழங்குடியினர், எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது சதவீதம் மானியம் வந்து மத்திய அரசு தராங்க. இதர கம்யூனிட்டி அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது சதவீதம் வந்து தராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக மூணு லட்சம் கடன் பெற்றுக்கலாம். எஸ்சி எஸ்டி பிரிவினர் இவங்க மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியம், மற்ற பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது சதவீதம் மானியம். இதுதான் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். ஸோ எந்த மாதிரி தே பிஸ்னஸ்க்கெலாம் வந்து இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தையல் இயந்திரம் வச்சு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, துணி தைக்க போகிறேன், அதுக்கான ஒரு செட்டை அமைக்க போகிறீங்க அப்படின்னா இது கிடைக்கும். மேலும் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ அல்லது ஒரு அழகு நிலையமோ அல்லது வந்து ஒரு ஆவின் பாலகம், ஒரு ஐஸ்கிரீம் பார்லர், இது போன்ற சுய தொழில் மேற்கொள்ள இருக்கக்கூடிய தொழில்கள் அனைத்துக்குமே வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து கடன் உதவி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் அந்த ஐம்பது சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள், விதவை பெண்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினர் இவங்களுக்கெல்லாம் ஐம்பது சதவீதம், பொது பிரிவினர் மற்ற கேட்டகரியில் இருக்கக்கூடியவர்களாம் முப்பது சதவீதம் வந்து மானியம் கிடைக்கும். அதிகபட்சமாக ஐம்பது ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரமும் குறைஞ்சபட்சமாக முப்பதாயிரம் முதற்கொண்டு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் மினிமம் தொகை எவ்வளோ கடன் பெறலாம்னா ஒரு லட்சம், அதிகபட்ச தொகை பார்த்தீங்கன்னா மூணு லட்சம். இவ்வளோ தான் உங்களால் வந்து கடன் பெற முடியும். என்னென்ன ஆவணம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, வங்கி கணக்கு, passport size book, PAN card மற்றும் உங்களுடைய மொபைல் நம்பர், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும், உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய வங்கி அலுவலரை மேற்கொண்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த நடத்தக்கூடிய அந்த ஒரு பிஸ்னஸுக்கான ஒரு கொட்டேஷனை எடுத்துகிட்டு போயிட்டு நீ வங்கி மேலாளரை அணுகி அவர்களிடத்தில் வந்து நீங்கள் ஒப்புதல் பெற்றுவிட்டால் உங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து எலிஜிபிலிட்டி ஆகும். அவர் தான் வந்து உங்களுடைய ஃபைனலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தை பொறுத்தவரை. ஸோ இந்த எண்பத்தெட்டு வகையான திட்டங்களுக்கு வந்து இந்த மானியம் வந்து மத்திய அரசு வந்து வழங்குறாங்க. இதுக்கு கால அவகாசம், அந்த வட்டியோ அல்லது முதல்ல திரும்ப கொடுக்க வேண்டிய கால அவகாசம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதம் முதல் முப்பத்தி ஆறு மாதம், ஐந்து வருடம் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து கால அவகாசம் வந்து மத்திய அரசு வந்து வழங்குறாங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கியை அணிந்து அணுகி தெரிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.